ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இவங்க பெரும்பாலும் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, அதாவது பிஎஸ்டிஎம்க்கு புது ஜிஓ அரசாணை வந்து க- தமிழக அரசு வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அரசாணையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை மாற்றிருக்காங்க. அந்த நடைமுறைகள் ஆஹ், இந்த எஸ்ஜிடி கேண்டிடேட்ஸ்க்கு பொருந்துமா? கவுன்சிலிங்கில் எங்களுக்கும் அந்த பிஎஸ்டிஎம்மோட புதிய அரசாணை வந்து அதோட விதிமுறைகள் பொருந்துமா? அப்படி பொருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு அந்த கிரேஸ் மார்க் கிடைக்கிறதுல வாய்ப்புகள் இழக்கப்படுமே அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் கேட்குறீங்க. பிஎஸ்டிஎம்க்கு தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா அரசாணை வெளியிட்டதில் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த கிரிட்டீரியாக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் பிஎஸ்டிஎம் வந்து அஹ், கிடைக்கும், அவங்களுக்கு கிரேஸ் மார்க் கிடைக்கும் அப்படிங்கிறத தமிழக அரசு தெளிவாக சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல பார்க்கும்போது நீங்கள் வந்து ஸ்கூல் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருப்பீங்க, சரிங்களா? ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருப்பீங்க. அதே உங்கள் டிகிரி தமிழில் தான் எக்ஸாம் எழுதிருப்பீங்க, பட் இங்கிலீஷ் மீடியமாக இருந்திருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான பிஎஸ்டிஎம் வந்து கிடையாது. உங்களுக்கு ஸ்கூலுக்கான பிஎஸ்டிஎம் மட்டும்தான் இருக்கும், காலேஜுக்கான பிஎஸ்டிஎம் உங்களுக்கு கிடையாது. அதனால் அதனுடைய முழு சலுகையை கண்டிப்பாக உங்களால் உபயோகிக்க முடியாது. சரிங்களா? அது ஒரு விஷயம். அடுத்து உங்கள் பிஎட்லையாக இருக்கட்டும், அடுத்து நீங்கள் பண்ண யூஜிக்கு அப்புறம் பண்ண பிஜிலையுமே அதே விஷயந்தான். தமிழ் வழி கல்வியில் படிச்சிருக்கணும். லாங்குவேஜ் நீங்கள் இங்கிலீஷ் ஆர் தமிழ் எதுனாலும் எழுதியிருக்கலாம், பட் நீங்கள் தமிழ் வழி கல்வியில் தான் படிச்சிருக்கணும். அது ஒரு முக்கியமான ஒரு க்ரைட்டீரியா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ப்ரைவேட் கேண்டிடேட்டாக போய் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. பள்ளிக்கூடங்கள் இல்லாத ப்ரைவேட் கேண்டிடேட்ஸாக கேண்டிடேட்டாக போய் பள்ளிக்கூடங்களில் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான கேண்டிடேட்டுக்கு கிடையாது அப்படின்றது சொல்லிட்டாங்க. பிஎஸ்டிஎம் டென்த்தும் டுவெல்த்தும் தான் மெயினாக அந்த காலத்தில் வந்து எழுதுனாங்க. ஸோ அந்த கேண்டிடேட்டுக்கு இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? ஆஹ் அதே மாதிரி இன்னும் சில சொல்லியிருக்காங்க. பிஎஸ்டிஎம்மில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நான் தனியாக ஒரு வீடியோ முழுசாக போடுறேன், வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். கிரேஸ் மார்க் வந்து இந்த பிஎஸ்டிஎம்மோட புது ஜிஓ வந்து பொருந்தும், இதன் அடிப்படையில் தான் கிரேஸ் மார்க் வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலை உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் இது மாதிரி என்ன உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்க மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.